ஒன்னா குடும்ப இருக்கணும் இல்ல நல்லவனா வயசானவனா இருக்கணும் அவங்களுக்குத்தான் கொடுப்பேன் ஒண்ணு சைக்கிள் எடுத்து வை அடைக்கிறப்பா சைக்கிள் அந்த சைக்கிள் என்ன எடுத்துப்பா நல்லவனா வயசானவனா ானே இணையந்த தம்பிரானே சக்குருவே சரணம் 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 முருகா எம்பிரானே இணையீந்த தம்பிரானே சக்குருவே சரணம் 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 நன்றாக இருக்கின்றது வீடு மிக மிக நன்றாக இருக்கின்றது மகனே வாடகை என்னவோ வாங்கிறது உங்களை பார்த்தா அறுபது வாங்கலாம் என்ற எண்ணமா மகனே எதுக்கு சொல்றேன்னா உங்களை பார்த்தா பெரியவங்களா தெரியுது ஏதோ மகனே வயதிற்கும் வாடகைக்கும் என்ன சம்பந்தம் ஐம்பதையே பெற்றுக்கொள் பாவம் தள்ளாத காலம் ஆம் தள்ளாத காலம் எதையுமே தள்ளாத காலம் மகனே இந்த குழந்தை என் குழந்தை சுவாமி ஒன்னே ஒண்ணு செல்லமா வளர்த்துக்கிட்டு வர்ற தெரிகிறது தெரிகிறது கஞ்சி காமாட்சி போல் காட்சி அளிக்கும் இவள் கண்களிலே லட்சுமி களை தாண்டவம் ஆடுகிறது ஆடுகிறது அவங்க அம்மாவில அப்படியே உறிஞ்சுக்கிட்டு பிறந்து புளிய மரத்திலே பூசிடி காயா காய்க்கும் அப்பா பசியே எடுக்காது தாத்தா பக்கத்துல இருந்தா பக்கத்திலே வந்து விடு குழந்தாய் வந்து விடு என் செல்ல மகனே இந்த குழந்தையின் பெயர் சரோஜான்னு சரோஜா சாதாரண ரோஜா அல்ல சரோஜா உங்களுக்கு பேரு அட்ரஸ் என்னமா பெரியவங்களை அப்படி எல்லாம் கேட்கப்படாதுமா உம் விளையாடட்டும் விளையாடட்டும் குழந்தாய் சொல்லுகிறேன் கேள் தத்துவ வித்துவ தண்டி அலங்கார கிண்டல் சிங்கார தங்குவியல் சுவாமி என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா ஆமா அவள் யார் கழிவு இல்லை அப்படி இல்ல அச்சமயத்தில் யாம் இமயத்திற்கு சென்றிருந்தோம் அங்கு பன்னாண்டு தங்கியிருந்தோம் தேம்சிங் குடிவிடாவிலே யாமும் கொண்டோம் ஆமா இவர் ஒரு கூட பேப்பர்ல வரலையே அன்னைக்குதான் நம்ம பேப்பர் வாங்கலையே அப்படித்தான் இருக்க வேண்டும் நீ வாழ்க மகனே வாழ்க பிறகு யாம் தேச செஞ்சாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணி உள்ளோம் அப்படி தேச சஞ்சாரம் செய்து கொண்டு வரும் பொழுது கன்னியாகுமரியை பார்க்க வேண்டும் என்றும் எண்ணினோம் அதே போல் பார்த்து விட்டோம் எம்முடைய அனுபவத்தை கொண்டு சிறு நூல் திரட்டி விளம்பரம் செய்ய வேண்டும் என்றும் எண்ணி உள்ளோம் அதற்காகவே இவ்வூருக்கு யாம் வந்து உள்ளோம் இங்கு சில காலம் தங்கவும் எண்ணி உள்ளோம் எண்ணி உள்ளோம் எண்ணி உள்ளோம் இவங்க கும்பிடமா வாழ்க வாழ்க உனக்கு கல்யாணம் நடக்கட்டும் சீக்கிரமே கல்யாணம் நடக்கட்டும் இந்த தங்கத்திற்கேற்ற தங்கவேலையே கணவனாக முதியோர் கல்வி நிதிக்காக ஒரு கடமை நிகழ்ச்சி நடக்க போகுது அதுல நான் ஆடுறேன் நீ ஆடுகிறாயோ தனியாகவா ஜதியாகவா ஜதையோடதான் ஆனா சரியான ஜத அமையல ஏன் அமையவில்லை கண்ணே பெண்ணே இந்த தாத்தாவின் தாண்டவத்தை நீ பார்ப்பதில்லையே உங்களுக்கு ஆட கூட தெரியுமா தெரியுமாவது இது ஆடை காட்டு என்னுடனே தனித்தமிழ் உயிர் பெற்று வருகின்றது

ஆள் பொருத்தம் இல்லையே அப்படி என்றால் இந்த எதிர்வெட்டுக்கு தகுந்த இடம் தேவை ஆமா தாத்தா என்னுடைய மாணாக்கனை உனக்கு தெரியுமா தெரியாதே பேர் என்ன வேலு தங்கம் வேலு தங்கம் வேலு தங்கம் கேள்விப்பட்டிருக்கிறேன் பார்த்ததில்லையே பார் நன்றாக பார் ஆடிப்பார் பாடிப்பார் அவனோடு பழகிப்பார் அப்போ நாளைக்கு அவரை அனுப்பி வைக்கிறீங்களா நான் வரேன் என்ன தைரியம் எவ்வளவு சாகஜம் முகத்துல அடிச்ச மாதிரி கதும் சாதிச்சானே சங்கீதம் தெரியும் என்ன பிரயோஜனம் நீங்க தான் தெரிய வேண்டாம் நான் மட்டும் அவ்வளவு தெரியாதோடா பழிக்கு பயவ் இதான்டா சரியான வழி சார் இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு அந்த லீலா தானா வந்து உனக்கு கதவை சாத்த சொல்லிட்டாரு கண்ட உடனே இப்படி தண்ணியா உருகப்படாதே தைரியமா காரியத்தை சாதிக்கிறேன்டா பயிர் அதுதான் நடக்கலையே உடா பைத்தியக்காரா ஓட காலத்து போக்கு மாதிரி ஏங்கப்படாதா அந்த லீலா உன் காலடியில வந்து விழுந்து என் பகலும் உங்களை எண்ணி எண்ணி கண்ணீர் விட்டு கவரும் இந்த ஏழைக்கு உங்கள் நிலவயத்தில் இடமளிக்க கூடாதா அவளையை ஆதரிக்க கூடாதா அதிவரது சாவுத்திரியை போல் உங்கள் பக்கத்தில் இருக்க எனக்கு இடமளிக்க கூடாதா என் பிராணநாதா

அப்பா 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 அந்த அது தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள வந்தியா அது தெரியாதபடி நான் உள்ள வந்திருந்தேன்னா அந்த புருட்டு கடமை தடியை எடுத்து போராடிக்கிற மாதிரி அடிச்சு போவாங்க என்ன எங்க அப்பா இல்ல என்ன தாத்தா கூப்பிட அந்த சைக்கிளிலே நடந்த நிகழ்ச்சியை மனதிலே நினைத்துக் கொண்டு வணங்கியிருப்போ அவன் கருதிலே தோண்டி விட்டான் பார்த்தா இல்லை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்

பாதிபனா இருந்தா சண்டைக்கு சொல்றா கணவனா இருந்தா தொட விடுறான் வைக்கத்தான் நினைக்கிறேன் உன் பிடிச்சிருப்பு என்ன படிக்குது அடி எடுத்து வைக்கத்தான் நினைக்கிறேன் உன் அழகு என்ன மறைக்குது இங்கே சரோஜா உன்னுடைய முத்தான வாயத்திறந்து அப்பான்னு ஒரு வார்த்தை அப்பா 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 அவன் ஊர்லயே இல்லை அப்பா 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 ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை அடி ஆத்தா இவன் எந்த

உள்ளே சென்று மீண்டும் எந்த பெண்ணையும் காதலிக்காக வழி செய்து வேண்டாம் வேண்டாம் அந்த பயலை அடித்து உத்தரவு செய்வதை நீ நேரில் நீ போட்டு கீழே விழுந்து விடுவாய் இங்கே இருக்கிறேன் யா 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 உள்ளுக்குள்ளயா வந்துரு. ஒன்னையாவது நான் வெட்டறான். வடவாண்டமா होके பயலே, மூவடி பயலே. ஏபா, விட போறேன்னா, பத்த போறேன். ஐயா ஐயா உள்ளுக்குள்ளயா வந்து தள்ளி நடந்து வந்துட்டையா. 얘는 இப்படி வந்து அடிக்குது. வடவாட்ட தான். தாடி தாடி விடுடா, தாடி விடுடா. அட ஐயா ஐயா. ஐயோ ஐயோ தாடி புடிங்க தாடி.

என்ன செய்வன் குழந்தாய் அந்த பொடியனை பொடி பொடி ஆக்கி விட்டான் தாலியை பிடித்து கொள்ளுகிறான் தாலியை பிடித்து கொள்ளுகிறான் முதுகிலே அடித்து விட்டான் பாட்டியன் எனக்கு கோபம் தாங்க முடியவில்லை அவனை தூக்கி உருட்டி வீதியிலே எரிந்து விட்டேன் எரிந்து விட்டேன் நீ போ நீ போ வரமாட்டான் குழந்தாய் வரமாட்டான் நீ நல்லபடியாக போய் படுத்து விட்டு கல்வி தாழப்போடு கல்வி தாழப்போடு தாழப்போடு கைய கட்ட

அப்படிய கொஞ்சம் கீழே டேய் எங்கடா போற கீழே மேல வாடா மேல வந்து உட்கார்ந்து பொட்டி கூட கீழே போறான்

Vamos